அனைத்து பெற்றோர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது நான் பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை சொல்ல விரும்புகிறேன். தயவு செய்து உங்கள் பிள்ளைகளிடம் உங்களுடைய கைபேசிகளை கொடுத்து விடாதீர்கள். கொஞ்ச நேரம் விளையாடட்டும், ஃப்ரீயாக இருக்கட்டும், பசங்க நாள் ஃபுல்லாக படிச்சுட்டு வராங்க, கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அதனால் பின்னாடி வரக்கூடிய விளைவுகளை கண்டிப்பாக நீங்கள் சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு பிள்ளையும் மொபைல் ஃபோன் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய சிந்தனைகள் பறிபோகுது, அவங்களுடைய ஞாபக சக்தியை இழந்துடுறாங்க, அவங்க வந்து ஒரு சைக்கோ மாதிரி மாறிடுறாங்க. அந்த மொபைல் இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. எதையாவது ஒன்று யூடியூப்பில் பார்க்கணும் அல்லது வேறு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு ஆளாயிடுறாங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் மொபைல் ஃபோனை உங்கள் பிள்ளைங்கள்ட்ட கொடுக்காதீங்க. இது மாதிரி இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் வர சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்காக கொடுக்கறது கிடையாது. பெரியவங்க நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் ஃப்ரீ டைமில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக பார்க்குறதுக்காக தான் அந்த வீடியோ ஒழிய, மற்றபடி உங்கள் பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து அவங்களுடைய டைமை வந்து நீங்கள் தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. மொபைல் இல்லைன்னா அழுகிறான், மொபைல் இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்கிறான், பாட்டு கேட்டுக்கிட்டே சாப்பிடுவாங்குது குழந்த. தயவு செய்து இதெல்லாம் இப்போவே நிப்பாட்டிருங்க. இந்த நிமிடத்திலிருந்து உங்கள் குழந்தைங்க சிறந்தவர்களாக, நல்ல விஞ்ஞானிகளாக, நல்ல தலைமுறையினை உருவாக்கக்கூடிய வள்ளல்களாக உருவாக வேண்டும் என்றால் என் அன்பு பெற்றோர்களே, உங்கள் அன்பு குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வையுங்கள். புரிய வைக்க முடியவில்லை என்றால் தயவு செய்து அவர்கள் அழுதாலும் பரவாயில்லை, சாப்பிடவில்லை என்றாலும் பரவாயில்லை, எவ்வளவுதான் அடம் பிடித்தாலும் உங்களுடைய கைபேசி, அதாவது உங்களுடைய மொபைல் ஃபோனை ஒருபோதும் அவர்களிடம் கொடுத்து விடாதீர்கள். நன்றி.